அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் நீங்கள் நீங்கள் வேறு லெவலாக இருப்பீங்க, சரியா? வேறு லெவலாக இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் இங்கே வெளியில் வந்திருக்கேன். ஸோ வெளியில் வந்திருக்கேன். ஸோ வந்த இடத்துல வந்து சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. மழை பெஞ்சிட்ருக்குது. நாளைக்கு எங்கே இருக்கிறன்றதை நாளைக்கு காலையில் பகலில் காட்டுறேன். இப்போ நைட்டு சரி ஒரு பத்து மணி கிட்ட ஆகிட்டுருக்கு, சரிங்களா? நான் ஹோட்டல் தான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்றதை கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. ஹோட்டலுக்கு வந்து நான் வாங்கினது தாங்க, சரிங்களா? இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கினேன். பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் கூட ஆயிலே இல்லை பாருங்களேன். எப்படி இவ்வளோ வெரைட்டியாக எப்படி சாப்பிட்றதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டு அது மாதிரி பழக்கம் இருக்குமா என்ன தெரியல. இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? உங்களோட கமெண்ட்டை கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி ஆயிலே இல்லாமல் எப்படி இவ்வளோ வெரைட்டியாக எப்படி சாப்பிட்றதுன்னு ஒன்றும் புரியல. இங்கே இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னாக்கா வெங்காய பச்சடி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க. ஒரு சின்ன இலை கூட வைக்க முடியலங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பிளேட் தான் வச்சு கொடுக்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றினாங்கனாக்கா எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். சரி, நம்மளுக்கே இது மாதிரி என்ன, நம்மளை விட கொஞ்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்களேன். யாரையும் நான் குத்தி சொல்லலை. சரி, அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படி இது இவ்வளோ வெரைட்டி ஆகுது, எப்படி அது சாப்பிட்றதுன்னு தெரியல அப்படின்னு. சரி வாங்க பார்ப்போம், சாப்பிட பார்ப்போங்க. அப்படியே கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணுவோமா? ம், அப்படியே எடுத்து லைட்டாக. இவ்வளோ வெரைட்டியெல்லாம் சாப்பிட்டு காஞ்ச மாதிரி சாப்பிட்டெல்லாம் நம்ம பழக்கமே இல்லைங்க. ஒரு மாதிரி தொண்டைக்குழியில் இறங்குறதே கஷ்டமாகுது. என்ன பண்ணுறதோ. சரி, வாங்கியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவரை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் nine five six eight. Bye, see you.